அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மீண்டும் வெற்றி பெறப்போவது யார், இந்தியாவில் மீண்டும் ஆட்சி ஆளப்போவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் மீண்டும் முன்னிலை வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஒரு இடங்களில் திமுக கட்சியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது மீண்டும் தமிழகத்தில் பாஜக கட்சியினர் ஒரு இடங்களில் முன்னிலை வைத்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மற்ற இடங்களில் அதிமுக கட்சியினர் ஒரு இடங்கள் கூட முன்னிலை மற்றும் வெற்றி பெறவில்லை என தற்போது வெளியாகியுள்ளது. ஆனால் மீண்டும் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது அனைத்து மாநிலங்களிலும் பிஜேபி கட்சியினர் தனித்து போட்டியிட்டு முன் இருநூத்தி முப்பத்தி எட்டு இடங்கள் பெற்று மீண்டும் முன்னிலையில் உள்ளனர். ஆறு இடங்களில் மீண்டும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் பிஜேபி கட்சியினர் அவர்கள் அனைத்தும் சேர்த்து தற்போது நிலவரப்படி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து இடங்கள் முன்னிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் அவர்கள் கூட்டணியில் சேர்த்து இருநூத்தி முப்பத்தி ஒரு இடங்கள் பெற்று மீண்டும் அவர்கள் பின்னடைவை சந்தித்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இவை கருத்தில் கொண்டு மீண்டும் தமிழகத்தில் திமுக கட்சியினர் அபார வெற்றி பெறும் என அறிவிக்கப்பட உள்ளது. தற்போது நிலவரப்படி இந்தியா முழுவதும் மீண்டும் பிஜேபி கட்சியினர் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளது. நன்றி.